யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையிலிருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இஷாரா செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்றொரு வீடு பூட்டப்பட்டிருந்ததாகவும் அந்த நேரத்தில் யாரும் வீட்டில் இல்லை என்றும் மூத்த காவல்துறை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையிலேயே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த நால்வர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு வேறொரு பெண்ணுடன் ஒரு சிறிய படகில் மேற்கொண்ட பயணம் ஒரு பயங்கரமான அனுபவமாகவும் அது மிகவும் சோர்வான பயணம் என்றும் இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியதாக கூறப்படுகிறது. பயணத்தின் போது படகு கவிழ்ந்து தான் மூழ்கிவிட்டேனோ என்ற பயத்தில் அலறினேன். படகு கவிழ்ந்து தான் மூழ்கிவிட்டதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியதாக கூறப்படுகிறது.